மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வைகை நதி மக்கள் இயக்கம் வைகை டிரஸ்ட் சார்பில் உலக தண்ணீர் தினம் இன்று சனிக்கிழமை கொண்டாடப்பட்டது. உலக தண்ணீர் தினம் 2025 என்பதை வலியுறுத்தும் வகையில் மதுரை வைகை ஆற்றின் கீழ் யானைக்கல் கல்பாலம் பகுதியில் நடந்த இந்த தினத்திற்கு வைகை எம் ராஜன் தலைமை வகித்தார். ஆலோசகரும் சமூக சேவகருமான இல அமுதன் வரவேற்றார். வைகை டிரஸ்ட் நிறுவனர் எஸ் அண்ணாதுரை சிறப்புரையாற்றினார். அப்போது வைகை ஆற்றில் தூய்மை பணி மற்றும் நீர்நிலைகளை பாதுகாக்க உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக உயர்நீதி மன்ற மதுரை கிளை கூடுதல் அரசு வழக்கறிஞர் Anbunidhi, VKC trust founder Manju Ganesh, News Today Tamil ஆசிரியர் கதிரவன், தமிழ்நாடு அறிவியல் இயக்க தலைவர் ராஜேஷ், அமெரிக்கன் கல்லூரி பேராசிரியர் கிரிஷ்டி, மதுரை மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் குருசாமி ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்பட்டது. வைகை நதி மக்கள் இயக்க பார்த்தசாரதி நன்றி கூறினார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களாக மணிகண்டன், சரவணன், ஆறுமுகம், செந்தில் ஆகியோர் இருந்தனர்.
சாக்கடை நீரா, கழிவின் நடுவே மீனாட்சி தேரா, நதிகளை போற்றாத ஊரென்ன ஊரா, இலக்கியம் போற்றும் பேராறு வைகை, அழிப்பது இங்கே வேறு யாரு? அன்று கண்ணகி கோவலன் கடந்த நதியை காணாமல் செய்தது காலத்தின் சதியா? குளங்காக்கும் வைகையை நலங்காப்போம் வாரீர், நிலங்காக்கும் போருக்கு ஆதரவை தாரீர்.
மதுரையில் கொண்டாடப்படுகிறது. மதுரை வைகை ஆறு மிகப்பெரிய அசாதாரணமான ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு மிகவும் பாழ்பட்டு தமிழகத்தின் எந்த நதியிலுமே இந்த அளவுக்கு பாழ்படலை. அந்த அளவுக்கு மதுரையில் வைகை ஆறு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால உலக தண்ணீர் தினத்தில் மதுரை மக்களை நாம் வேண்டிக் கொள்வது, வைகை ஆற்றில் குப்பை போடாமல் நம்மளுடைய வைகை நதி என்று நம்ம பாதுகாக்க வேண்டும். அதற்காக இன்றைய தினம் வைகையை மாசுபடுத்த மாட்டோம், நீர்நிலையை பாதுகாப்போம் என்ற உறுதிமொழியோடு கல்லூரி மாணவர்கள் மற்றும் சமூக ஆர்வலரோடு சேர்ந்து இன்னைக்கு வைகை ஆற்றை சுத்தம் செய்து உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். வைகை ஆறு மீண்டும் வளம் கொளிக்க அனைத்து மாணவர்களும் அனைத்து சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து வேலை செய்வதாக இன்று முடிவு செய்யப்பட்டு இன்னைக்கு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். ராஜன், வைகை நதி மக்கள் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர்.
முக்கியமாக வந்து நாங்கள் வைகை ஆற்றை சுத்தம் பண்ண வந்திருக்கோம். இப்போ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போ மக்கள் எல்லாருமே சேர்ந்து இதை பாதுகாக்கணும். பாதுகாத்து அசுத்தம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும்.
அடுத்து வா, இதே மாதிரி இங்க பாரு, இங்க பாரு.
இப்போ நாங்கள் வந்து மெஜ்ரா காலேஜ்லேருந்து என்எஸ்எஸ் மூலமாக இங்கே வந்து வைகை ஆறு சுத்தம் பண்ண வந்திருக்கோம். இது வந்து எங்கள் மாணவர் மாணவி எல்லாமே சேர்ந்து பண்ணுறோம். இது ரொம்ப நல்ல விஷயம். இது நாங்கள் மட்டும் பண்ணல, இந்த மாதிரி பார்க்குற விஷயம் நீங்கள் பார்க்குற மக்கள் எல்லாரும் இதே மாதிரி முன்னெடுத்து இந்த மாதிரி வைகை ஆறை க்ளீன் பண்ண வரணும் அவன் நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது இங்கே மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் எல்லாரும் பண்ணுவோம். நன்றி.
நாங்கள் தேர்ட் இயர் எக்கனாமிக்ஸ் மெஜ்ரா காலேஜ்லேருந்து வரோம். நாட்டு பல்திட்டத்துக்காக இங்கே வந்திருக்கோம். வைகை நதியை சீரமைக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த வைகை நதி வந்து 5 மாவட்டத்துக்கு உயிர் நாடியாகவும் விவசாயத்துக்காகவும் இருந்தது. ஒரு காலத்தில் வெள்ளம் போன இந்த வைகை நதியெல்லாம் இப்போ சாக்கடை போயிருக்கு. இதை சுத்தம் பண்ணுறதுக்காகவும் மாணவர்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வைகை நதியை மறுபடியும் விவசாயத்துக்கும் மக்கள் நலத்துக்கும் சரி பண்ணுவோம் என்று
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.